பிஜேபிங்கிறது நேரடியாகவே என்னைக்குமே எதுலையுமே வரமாட்டாங்க. இந்த மாதிரி அங்கங்கே ஏதாவது சந்தில் சிந்து பாடி ஏதாவது ஒரு பா ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணலாம்னு நினைப்பாங்க. அவர் கம்போஸ் பண்ணுற பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு ஒரு நல்ல நடிகர் கிடச்சிருக்காரு. ஆல்மோஸ்ட் சாங்கு தயாராகும் நினைக்கிறேன்.
பைசன் படம் பார்த்துருக்கீங்களாண்ணே? பைசன்.
இன்னும் பார்க்கல, நான் பார்க்கணும். நாளைக்கு தான் பார்க்குறதா சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக பார்ப்பேன் பார்ப்பேன்.
அதிமுகவும் தவெக கூட்டணியை விரும்புறாங்க, எங்க கூட்டணிக்கு வருவாருன்னு நேரடியாக அழைப்பு விடுக்கிறாரு.
ஏங்க அவங்க க ஏடிஎம்கேங்கிறது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்குன ஒரு மாபெரும் எப்போ எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கி அம்மா அவர்கள் பாதுகாக்கப்பட்டு என்னை போன்றவர்களுக்கு அரசியல் அடையாளம் கொடுத்த ஒரு கட்சி. ஆனால் இன்னைக்கு அவங்க நடத்துகிற கூட்டத்தில் அவங்க ஏடிஎம்கே கொடியை பிடிக்காம இன்னொருத்தவங்க கொடியை பிடிச்சி இவங்க ஆளுங்களே பிடிச்சிட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு அவல நிலையை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் யாருடைய தலைமையிலான ஒரு அவல நிலை அப்படின்னா எடப்பாடியினுடைய அவல நிலை தான். ஸோ பதவிக்காக எதையும் செய்ய துணிந்தவர் எடப்பாடி என்பது இதன் மூலமாகவும் நிரூபணமாகிறது. தனக்கான ஒரு மாபெரும் இயக்கத்தை என்ன ஒரு எந்த விதமான ஒரு கட்டமைப்புமே இல்லாத ஒரு காட்டாரை போன்ற ஒரு வெள்ளப்பெருக்காக ஓடுகின்ற ஒரு ரசிகர் கூட்டத்தை நம்பி அவங்க கையில வந்து இவங்களே செட் பண்ணி இவங்க அவங்க கொடியை எடுத்துக்கிட்டு இவங்க கூட்டத்துல ஆட்டிக்கிட்டு அவர் இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு இப்படி ஒரு அவலமான ஒரு சூழலை நினைச்சு ஏடிஎம்கேனுடைய தொண்டர்கள் ரொம்ப குமுறிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் எங்கிட்ட பேசுறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஆனா இதுக்கெல்லாம் முதல் காரணம் வந்து எடப்பாடி தான். அவருடைய சுயநலத்திற்காக அந்த கட்சியை கூட அடமானம் வச்சுட்டு போனாலும் போவார், அதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறது.